எங்க வீட்டு நகையை வச்சு பிசினஸ் பண்றவனுக்கு நாங்க ஏன் தம்பி பொண்ணு கொடுக்கணும்? கல்யாணம்
ஊருக்கு நாலு செல்லாதவன் இப்படித்தான் திருவாங்க போலப்பா.
கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாண்டு இருந்தேன்னா குச்சி எடுத்துட்டு வந்து பசங்க முன்னாடியே அடிக்கும்.
மரியாதையான பொண்ணு. ஆனா குச்சி எடுத்துட்டு போய் கிரவுண்ட்ல பிடி மாஸ்டரே படிக்கிறது இல்லம்மா.
அப்படி ஒரு அடிடா அது.
நானா போயிட்டு விருப்பப்பட்டு பேசல.
அவங்க பேசினாலும் பேசக்கூடாது.
இவளுகளை கட்டிக்கிற போறவங்களை நினைச்சு பாரு. வேணுமுண்டா சிரிக்கணும், வேணாமுண்டா அழுகணும்.
நம்ம பேச போற அந்த விஷயம்ங்கிறது இந்த சண்டைக்கோழி காதலர்கள் அவங்கள பத்தி பேச போறோம். ஏன்
சுத்தி வளைச்சு பார்த்தா இது ஒரு காதல் பிரச்சனை. சரி உட்காரு.
இவ்வளவு சண்டை போடுறாங்க, வெளியில இருந்து பார்க்கல என்ன இவங்க லவ் பண்றதா சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணும்.
இதுதான் காதல்.
அது இல்ல காதல்.
சண்டை வரையில கோபத்துல என்ன சொல்லி திட்டுவீங்க?
போடா வாய். அது இல்லடா, கொஞ்சம் கீழ வா. Start the bad words.
பக்கி.
பக்கி எப்படி சொல்லுவீங்க?
பக்கி.
அதானே. ஓகே.
அதுக்கு ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? ஏன்னா இதுக்கெல்லாம் காரணமே கிடையாது.
அவங்கள இஷ்டப்படி திட்டுவேன். உன்னை பார்த்ததே ரொம்ப தொல்லையா இருக்கு.
டேய், அவ உன் மேல கொலை வெறியில இருக்காடா.
உன்னை ஏன் தான் டிக்டாக்ல பார்த்தானோ அப்படிலாம் சொல்லுவாங்க அவங்க.
கேட்ட எனக்கு கண்ணு கலங்குதுடா. உன் கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி காணாமேடா.
டிக்டாக்ல பாத்தீங்களா?
டிக்டாக்ல பார்த்து லவ் பண்ணது.
ஆமா, ஆனா இப்ப இதானே லவ்.
ஏதாவது ஒரு சூப்பர் லவ் சாங் டிக்டாக் இங்க பண்ண முடியுமா?
யா ஷூர்.
அப்பதான் எதிர்பாராம ஒரு வீடியோ ஒன்னு வந்துச்சு.
பெரிய பி சுஷிலா, லதா மங்கேஷ்கர், ஆசா போசா பாடுறாங்க. இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே. நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
அட கன்றாவியே.
இதோட நிறுத்திக்கலாம்ல.
கோபத்தில் வருகிற போது அந்த என்ன வார்த்தையின் வழியாக அதை வெளிப்படுத்துவீர்கள்?
எரும மாடு.
இப்ப
என்னென்ன முன்னெல்லாம் மரியாதை இல்லாம திட்டுவீங்க, இப்ப என்ன மரியாதையா திட்டுறீங்க?
பாட்டு பையா.
என்னது வாத்து பையாவா?
பாட்.
ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
பப்ஜி விளையாடுவான், அது வரும் பாட்டு.
பப்ஜில விளையாட தெரியாத கேரக்டருக்கு பேரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
லூசு, எதுக்கு சும்மாவே என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்க?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எனக்கு நிம்மதியா விட மாட்டேன், ஒரு வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு, இந்த மாதிரி பண்ணாத. பட் கோவத்தை
I don't care மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று
பைத்தியக்காரி.
பைத்தியக்காரி.
Mental sir.
பொடி லூசு.
பொடி
லூசுரா? லூசு இல்லனே, மென்டல். ஆக்சுவலா ஆண்கள் எல்லாமே பெண்ண அறிவில்லாதவள்னு சொல்ற வார்த்தையிலே தான் சொல்றீங்க, கவனிச்சீங்களா?
நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. கேட்டா தப்பா?
பைத்தியம், லூசு. ஆனா உனக்கு அறிவில்லை என்று சொல்வதன் வழியாக அது நமக்கு ட்ரெடிஷனலா நமக்கு அப்படியே ஏத்தி வச்சிருக்காங்க உங்களுக்கு.
என்னங்க இது அநியாயமா இருக்கு?
அநியாயம் இல்லைங்க, நியாயம்.
உங்க கேர்ள்ஸ் கிட்ட பேசுனாங்கன்னா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஐயோ, அது ரொம்ப கஷ்டம்.
தெரிஞ்சும் பேசுவாங்க.
அது ஒரு சின்ன சதி திட்டம் தான். சதி திட்டம்.
ஜஸ்ட் அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா நான் ஜஸ்ட் அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா நான் பேசுவேன்.
எனக்கு இது சரியா படலை.
நாங்க இருக்கோம்.
நான் எதுக்கு இருக்கேன்?
அப்ப நாங்களாம் எதுக்கு இருக்கோமா? கொடுங்க ஹெல்மெட்டை.
நான் மெசேஜ் பண்ண, நான் பேச, எல்லாத்துக்காக நான் தான் இருக்கேன்.
சக்தி, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்?
மத்த கேர்ள்ஸ் எதுக்காக அவங்க கிட்ட பேசணும்? பேசினா நீங்க எதுக்கு பேசுறீங்க?
பேச பொத்திக்கிட்டு கொன்றுவேன். போடி.
இல்லை, நான் ஜஸ்ட் தானே பேசுறேன். நான் அதை நானா போயிட்டு விருப்பப்பட்டு பேசல.
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
அவங்க பேசினாலும் பேசக்கூடாது.
எந்த சாரு சாருங்களை ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டு പറഞ്ഞാൽ ഞാൻ എന്ത് ചെയ്യും?
அது அப்படித்தான்ப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் கூட போறனால சண்டை வரும்.
நீங்க
ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலே பிடிக்காது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன்.
ஆனா அவங்க போனாங்கன்னா போனே அட்டன் பண்ண மாட்டாங்க. அதனாலயே எனக்கு
எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா? Be practical no.
Friends கூட போயிட்டு இருக்கும்போது சும்மா சும்மா நொய்யு நொய்யுன்னு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கும். ஒவ்வொரு டைம் ரொம்ப டென்ஷன் ஆகி ஃப்ளைட் மூட்ல போட்டு விட்டுருவேன்.
எதுக்குடா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
அப்ப நான் நேரா வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கே வந்துருவேன்.
படத்து
எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாண்டு இருந்தேன்னா கிரிக்கெட் கிரவுண்ட்ல வந்து குச்சை எடுத்துட்டு வந்து பசங்க முன்னாடியே அடிக்கும்.
வாங்க போங்கன்னு தான் கூப்பிடு. நீங்க சொன்ன உடனே ச்சே மரியாதையான பொண்ணு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ஆனா குச்சி எடுத்துட்டு போய் கிரவுண்ட்ல பிடி மாஸ்டரே படிக்கிறது இல்லம்மா.
அவ்வளவு அசிங்கமா இருந்தா எங்களை விட்டு ஏன் வச்சுட்டு அழுகுற?
உண்மையா உங்களை பார்த்து எனக்கு கொஞ்சம் கவலையா தான் இருக்கு.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. கூட தெரியும்.
பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகணும்னு ஆசை சார். அதனால
பெரிய ஆசை, அதான் என் லைஃபோட டார்கெட்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு?
ஒண்ணுமே பண்ணல.
என்னையா பண்ணுவீங்க?
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
அதை வந்துட்டு நம்ம கண்டுக்காம சரி இன்னும் 3 மாசம் இருக்குல்ல அப்புறம் பாத்துக்குவோம் அப்படின்னு
சும்மாவே இருந்தா எப்படி? உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா.
உங்க வீட்டுல தான் நகை போடுவாங்களா, அது மூலியமா?
காசுக்காக கடமை விற்கிற இந்த மாதிரி ஆளுங்களை நாம என்ன சார் பண்ண போறோம்?
எங்க வீட்டு நகையை வச்சு பிசினஸ் பண்றவனுக்கு நாங்க ஏன் தம்பி பொண்ணு கொடுக்கணும்?
Don't worry, அது முடியாதுன்னு நானே சொல்லிட்டேன். நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
கல்யாணத்தை நோக்கின ப்ராசஸுக்கு நீங்கள் என்ன தயாராக இருக்கிறீர்கள் அவங்க கேக்குறாங்க.
டைம் கொடுங்க. எப்ப?
இது வரைக்கும் ஒண்ணும் சேர்த்து வைக்கல.
எதுவுமே இல்லாம இருக்கும். அப்ப இனிமே என்ன பண்ண போறீங்க?
அது தெரியல.
இனிமே என்ன போறீங்கன்னா இனிமே தான் ட்ரை பண்ணணும்.
காதல்ங்கிறது என்ன?
சொல்லுப்பா, சொல்லுகிறல்ல.
காதல் என்பது ஒரு பெரிய பொறுப்பு. It's a commitment.
இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு.
இப்ப படிக்கிற வயசுல ஏன் காதல் வேணாம்னு சொல்றாங்க?
இப்படி கேளுங்க, கேட்டாச்சுல்ல.
காரணம், படிப்பு பெரிய பொறுப்பு என்பதை போலவே காதல் என்பதும் பெரிய பொறுப்பு. ரெண்டு
ஏண்டா யாருமே சொல்லவே இல்ல? சொல்லணுமாடா உனக்கு?
ரெண்டு பொறுப்பு அந்த வயதுல நம்மளால சுமக்க முடியாது அப்படிங்கறனால தான்.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
சின்ன அல்ப விஷயத்துக்கு கூட சண்டை வருகிறது. எதுக்கு வருது?
சாப்பிட்டியான்னு கேட்கலனா
தோணல, எனக்கே தோணணும்ல. தோண வையி, அது எப்படி அது நடக்கட்டும். அது
எப்பவுமே கேர் பண்ணுவான். திடீர்னு ஒரு நாள் கேர் பண்ணனா அது ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்காக
இதுல என்ன
சார் உங்க கேர்லெஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹேங் ஓவர் ஆகுது
இருக்கு அப்படின்னு தோணுது எனக்கே. இப்ப சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறதுல அதுல என்ன காதல் இருக்கு?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
பேசுறதுனா மோஸ்டா வந்துட்டு ஹாய் சாப்பிட்டியா சாப்பிடலையா இப்படிதான் இருக்கும். சோ
சாப்பிட்டியா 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 சாப்பிட்டல
இவங்களே பழகி விட்டுருவாங்க. எப்பவுமே கேக்க ஸ்டார்டிங்கே வந்துட்டு சாப்பிட்டியா இல்லையான்றது தான்.
டேய் அரலூசு, நீதான்.
யாரு? சரி ஒத்துக்கிறேன்.
சடனா இவங்க அதை கேட்காம போகும்போது ஓகே உங்களுக்கு நம்ம மேல கேர் இல்லையோ ஒரு தாட் வந்துரும். சோ அந்த
நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
அந்த ரீசனால அங்க ஒரு சண்டை வரும், ஏன் நான் சாப்பிடலன்னு கேட்கல அப்படின்னு.
ஓகே,
எம்பிட்டு விளம்பரம்.
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரளுவாங்க.
இப்போ நீங்க என்ன திருமணமே ஆகல, அவர் ஒரு வீட்டுல இருக்காரு, அந்த வீட்டோட தோதுக்கு அவர் சாப்பிடுவார்.
அதாம்மா காதல்.
சோல்ல சும்மா சொன்னேன்.
உங்க வீட்டோட தோதுக்கு நீங்க சாப்பிடுவீங்க. இப்போ இப்போ போயிட்டு நீ சாப்பிட்டீங்கன்னா தான் நான் சாப்பிடுவேங்கிறலாம் தினந்தோறும் டார்ச்சர் இல்லையா?
அதானே
இந்த மொத்த அது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல.
என் மீதுள்ள காதலை இதை செய்து நிரூபியுங்கள்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணிட்டே இருக்கணும் சார்.
சர்ப்ரைஸ் பண்ணிட்டே
ஒரு மந்த்லி ஒன்ஸ் சர்ப்ரைஸ். இல்ல எங்கேயாவது திடீர்னு பிளான் பண்ணாம அவுட் கூட்டு போலாம்.
காஸ்ட்லியா இருக்கும் போலயே.
தூக்கி சுத்தணும்.
தூக்கி எங்க சுத்தணும்?
வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னைய தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
சும்மா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
கீழே ஓட்டுறான் போல் இருக்கே.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோல பார்க்கலாம்.
பாய்.